அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அட் NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனல்ல நாம இன்றைக்கு பார்க்கக்கூடிய கேள்வி வந்து கதிர் ஒளியியல் அப்படிங்கிற பாடத்துல ஆங்கிலத்துல Ray Optics ஒரு கேள்வி பார்க்க போகிறோம். என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, இந்த கேள்வி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு NEET தேர்விலே கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. என்ன கேள்வி? ஒரு கேமராவில் ஒரே மாதிரியான நான்கு குவி லென்ஸுகள் ஒரே அச்சில் ஒன்றிணைத்து ஒரு கூட்டமைப்பாக வைக்கப்பட்டுள்ளது எனில் கூட்டமைப்பின் திறன் மற்றும் உருப்பெருக்கம் எவ்வளவு, முறையே எவ்வளவு? சரி, இதுல கொடுத்திருக்கிறது நாலு தெரிவுகள். Four P and M power four, P power four and M power four, four P மற்றும் four M, P power four மற்றும் ஃபோர் எம் அப்படின்ட்டு நான்கு இதுகள் நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. சரியா? சரி, இப்போ இதுல வந்து அந்த பின்னா என்னது சார், எம்னா என்ன சார் அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு தனிப்பட்ட லென்ஸினுடைய திறன் வந்து பி, உருப்பெருக்கம் வந்து எம், அதான் பிராக்கெட்ல கொடுத்திருக்கிறாங்க. சரி, இப்போ பொதுவா ஒரு லென்ஸினுடைய திறன் அப்படின்னு சொன்னா அதற்கு ஃபார்முலா என்ன? P is equal to one by F. இங்க ஒரு லென்ஸுக்கு ஸ்மால் பி கொடுத்திருக்காங்க, P is equal to one by F. அப்ப இதுல எஃப்ங்கிறது என்ன சார்? அந்த ஒரு லென்ஸினுடைய குவியத்தூரம். அப்ப இங்க என்ன கூட்டமைப்பு, கூட்டமைப்பு மட்டும் இல்ல, ஒன்றிணைத்து டிஸ்டன்ஸ் எல்லாம் ஒரு லென்ஸுக்கு இன்னொரு இடத்துக்கு இடையில தொலைவு, தூரமோ தொலைவோ அதெல்லாம் கிடையாது, என்ற எல்லாமே ஒன்றிணைத்து இருக்கும் போது கூட்டப்ப கூட்டமைப்பினுடைய ஃபோக்கல் லென்த் வந்து எஃப், அதாவது குவிய தூரம் வந்து கேபிட்டல் எஃப்னு வச்சுக்கிடுவோம். அந்த கேபிட்டல் எஃப்க்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. என்னன்னு சொன்னா one by F is equal to one by small f plus one by small f plus one by small f plus one by small f. Small எஃப்ங்கிறது ஒவ்வொரு லென்ஸினுடைய குவிய தூரம், கேபிட்டல் என்பது மொத்த கூட்டமைப்பின் குவிய தூரம். இந்த ஒன் பை எஃப் தான் என்னது உண்மையில அந்த கூட்டமை கூட்டமைப்பினுடைய திறன். அப்ப அது எவ்வளவு sir? P plus one by F என்ன பார்த்தோம்ல, P P plus P plus P plus P four P. அப்ப எஃப் என்பது கூட்டமைப்பின் குவிய தூரம், ஃபோர் பி என்பது கூட்டமைப்பின் திறன். சரி, அடுத்து என்ன பார்க்கணும்? கூட்டமைப்பின் உருப்பெருக்கம். ஒரு லென்ஸின் உருப்பெருக்கம் ஸ்மால் எம். அப்ப கூட்டமைப்பின் நிகரப்பெருக்கம், அதாவது மொத்த பெருக்கம் எப்படின்னாலும் சொல்லலாம். அது எவ்வளவு சார் அப்படின்னு சொன்னா, பொதுவாகவே பார்த்தோம்னு சொன்னா, பொதுவாக நிறைய லென்ஸுகள் சேரும் பொழுது அதனுடைய உருப்பெருக்கம் எப்படி இருக்கும்னு சொன்னா, இரண்டாவது லென்ஸினுடைய உருப்பெருக்கம் வந்து முதல் உருப்பெருக்கம் எம் ஒன்னு வச்சுக்கிடுமே, ரெண்டாவது லென்ஸினுடைய உருப்பெருக்கம் வந்து M one into M two. ஏன் சார் அப்படி? அதாவது முதல் லென்ஸினுடைய பிம்பம் வந்து இரண்டாவது லென்ஸுக்கு ஏற்கனவே முதல் லென்ஸு ஒரு உருப்பெருக்கம் கொடுத்துருக்கும். அப்படி கொடுக்கப்பட்ட பிம்பம் வந்து ரெண்டாவது லென்ஸுக்கு எப்படி இருக்கும்? பொருளாக இருக்கும். அப்ப அதனுடைய பிம்பம் வந்து இன்னும் கொஞ்சம் உருப்பெருக்கம் கூடிரும். அது எவ்வளவு சார் கூடும்? எம் அளவுக்கே கூடிரும். ஸோ அந்த அளவுக்கு பார்க்கும்போது நான்கு லென்ஸுகள் தனித்தனியா இருந்ததுன்னா மொத்த நிகரப்பெருக்கம் வந்து M one into M two into M three into M four அந்த மாதிரி வரும். சரியா? அப்ப இந்த இடத்துல எல்லாமே தனிப்பட்ட முறையில் எம் தான். அப்ப M into M into M into M, அப்ப எம் பவர் ஃபோர்.
ஆக லென்ஸின் கூட்டமைப்பின் திறன் வந்து ஃபோர் பி, கூட்டமைப்பின் நிகர உருப்பெருக்கம் வந்து எம் பவர் ஃபோர். ஆக நமக்கு கொடுக்கப்பட்ட தெரிவில் முதலாவது முதல் ஆப்ஷன் வந்து சரியான விடை. இப்போ இதுவரைக்கும் நாம் இந்த Ray Optics கதிர் ஒளியியல் அப்படிங்கிற பாடத்துல பன்னிரெண்டு கேள்விகள் நம்முடைய சேனல்ல பார்த்திருக்கிறோம். பதிமூணாவது கேள்வி அடுத்த காணொலியில பார்ப்போம். சரியா? அதற்கு பிறகு வேறு ஒரு பாடத்தில் உள்ள கேள்விகள் நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். ஓகே, அப்போ அடுத்த காணொலி காணும் வரையில் அனைவருக்கும் வணக்கம். நன்றி, வணக்கம். ஓகே.